ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என்னன்னா மறுபடியும் எங்களுக்கு ஏன் தான் இந்த நிலைமை வருதுன்னே தெரியல. மறுபடியும் இங்கே வந்து உசிலம்பட்டி சிஹெச்சுக்கு வந்து அட்மிஷன் போட்டாச்சு. இங்கேருந்து போனதுலேருந்து ஒரு நாள் மட்டும்தான் வலி குறைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வலி குறையவே இல்லை. இப்போ வலிக்குதுன்னு வந்தால் மறுபடியும் 2 நாள் இருங்க, இருந்து பார்க்கலாம். சூட்டு வலி மாதிரி தான் இருக்குது, ஆனால் வலி நிற்கவே இல்லைன்றீங்க, 2 நாள் இருந்து தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுவாசி நாங்கள் 2 நாளைக்கு இங்கே இருக்க வேண்டிய நிலைமை ஆகி போச்சுங்க. வேறு வழியே இல்லை.
இன்னைக்கும் சனிக்கிழமை தான் வந்திருக்கோம்.
இன்றைக்கும் சனிக்கிழமை தான். அப்போ வந்தப்பயே சனிக்கிழமை தான். சரி, இப்போ பிரியாவை கொஞ்சமாவது நடக்கவாது வைக்கலான்ட்டு பார்த்துட்டு இருக்கோம். வேறு வழியே இல்லை, வீட்டுக்கு போகிற மாதிரியும் முடியல.
எல்லாரும்
சரி, பிரியாவை நடக்க வைக்கலாம் வாங்க.
எல்லாரும் எங்களை கொஞ்சம் விகாரமா பார்க்குறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரியா வந்து நடக்க சொல்லிட்டேன், கொஞ்ச நேரம் நடமா அப்படின்ட்டு உள்ளே நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ நீ நடமா, அப்பயாவது வலி இன்னும் கொஞ்சம் கெவியாக வருதான்னு பார்க்கலான்ட்டு இப்போ நடக்க சொல்லிட்டேன். அதான் நடந்துட்டு இருக்கு. நடக்கட்டும் நடக்கட்டும்.
நடந்தாச்சு வலி வருமான்னு
வலி இருக்கு, ஆனால் நல்ல வலி கெவியாக வரணும். அதுக்காக தான் நான் வந்து நடக்க சொல்லிகிட்டே இருக்கேன். பிரியாவை நடந்து கொடுத்துட்டே இருக்கு. பாப்பாவும் கௌதம் வந்தாங்க, வீட்டுக்கு போக சொல்லியாச்சு. அன்னைக்கு மாதிரி நானும் பிரியா தம்பி பொண்டாட்டி 3 பேர் தான் இருக்கோம். கொஞ்ச நேரம் நல்லா நடக்கட்டும். அதான் நல்லா நடந்தால் தான் சீக்கிரமாவது டெலிவரி ஆகட்டும்ன்ட்டு. அது
என் மகளுக்கு வேற பிறந்த நாள் வருது.
ஆமாம், தக்ஷாவுக்கு வேறு நமக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை பிறந்த நாள் வருது.
அவங்க அத்தை வீட்டுல கொண்டு போய் விட சொல்லு.
அது இப்போ போய் என் மகள் வீட்டில் போய் விட சொல்லியிருக்கேன். ஏன்னா என் பையன் மட்டும் இருந்தால் அழுகுறா, அங்கே போனால் அங்கே நிறையா ஆள் இருப்பாங்களா, அழுக மாட்டா. அதுவாசி தான் போய் விட சொல்லியிருக்கேன். அதான்
ஏதாச்சும் வலி இன்க்ரீஸ் ஆகுற மாதிரி டிப்ஸ் இருந்தா சொல்லுங்க கமெண்ட்ல.
சொல்லுங்க.
ஏன்னா வலி தாங்க முடியல. ஆனா வலி அதுக்கு மேல வரணுன்றாங்க, வரமாட்டேங்குது.
கர்ப்பப்பையாவது ஓப்பன் ஆகணும், அதுவும் இல்லை. அதுவாசி தான் சரி நல்லா நடக்கட்டும்னு பிரியாவை நடக்க விட்ருக்கேன். இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நிறையா பேர் இருந்தாங்க.
இன்னும் கொஞ்சம் தூரம் வீட்டுல எல்லாம் நடக்கவே மாட்டேன்.
ஆமாம், வீட்லேயும் நடந்துச்சு ஓரளவுக்கு.
வீட்டுல வந்து இப்ப நடந்தேன், இங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் நடந்தேன்.
ஆனால்
அதுக்கு முன்னாடி நடக்கல. தக்ஷாக்குள்ள சுத்தமா நடக்கல. ஆனா ஒரே நாள் தான் பெயின். என் மக பிறந்துட்டான். ஆனா இந்த பிள்ளை என்ன பிள்ளைன்னு தெரியல, என்னை வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கு. பிறந்ததுக்கு அப்புறம் தான் இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரியா நடந்துக்கிட்டே இருக்குது. நான் வந்து நடக்கிறதுக்கு வந்து காவல் காத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு சிரிப்பும் வருது, எப்படி சொல்கிறதுனே தெரியலை. அவங்களுக்கு வந்து வலி, எங்கள் பிரியாவுக்கு வந்து வலி வந்து குறையாம அப்படியே வலிக்குது. அப்புறம் என்ன செய்யுது, பொசுக்குன்னு நின்றுக்கிறது. அப்புறம் மறுபடியும் வலிக்குது, மறுபடியும் நின்றுக்கிறது. இதே எங்களோட வேலை. போன வாரம் சனிக்கிழமை வந்து அப்புறம் புதன்கிழமை போனோம். அதுக்கப்புறம் இப்போ நைட்டெல்லாம் ஒரு 2 மணிக்கு சரியான வலி. சரி அப்பயே ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணலாம், வாம்மா போகலாம் அப்படின்னு. அத்தை வேணாம் அத்தை, நம்ம பார்த்துட்டு போகலான்னுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு மேலே நாங்கள் முழிச்சிருந்தோம், 3 மணி 4 மணி வரையும். அப்புறம் வலி கொஞ்சம் குறைஞ்சி. அதுக்கப்புறம் பார்த்தா ரேசாக வலி வலிச்சிட்டு இருந்துச்சா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத்தியானம் ஒரு 11 மணி இருக்கும் காலையில் ரொம்ப வலிச்சிச்சு. அதான் வந்தால் இங்கே வந்து இப்படி சொல்லிட்டாங்க, இங்கே இருந்தாகணுன்ட்டு. சரின்னு இருந்து நான் வந்து என்ன பண்ணுறேன், வீடியோ தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
பண்றீங்க?
என்ன பண்ண போகிறேன், பெரிய ஆஸ்பத்திரி சுற்றி எனக்கு புதையலா இருக்குது, நான் போய் தேட போகிறேன்.
தேடுங்க தேடுங்க. நம்ம வந்தாலும் அது கிடைக்காது.
ஆமாம் ஆமாம், இந்த பிள்ளை ஒளிஞ்சு மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்கப்பா பிரியா அவங்க.
மறைஞ்சிருந்து இல்ல,
ஆமாம். அதுக்கப்புறம் ஆ
உள்ள நெட்டு கிடைக்க மாட்டேங்குதுன்னு வெளியில வந்துட்டு நாடகம்.
கேளுங்க.
கேம் விளாடுதாம்ப்பா, கேம் விளாடுது.
இப்ப வெளியில வந்து நாடகம் தானே பார்த்த.
ஆ
இன்னும் பார்க்கல. அதுக்குள்ள ரெண்டு பேரும் ஃபோன் போட சொன்னாங்க. ஃபோன் போட்டு கொடுத்தேன்.
யாரு
இந்தா இந்த இதுங்க.
போனா?
ஆ, யாரையோ தேடி வந்திருப்பாங்க போல.
ஆ சரி, அவங்களுக்கு ஒரு உதவி செய்கிறது நல்லது தானே.
யாரையோ தேடி வந்திருக்காங்க.
ஒருத்தரையும் கொடுக்காட்டி கூட 4 பேருக்கு உதவி செய்யணும், அதான் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்ட்டு நாங்கள் எங்கள் பொழப்பு இப்படி தான் போயிட்டுருக்கு. நாங்கள் வந்து ஆஸ்பத்திரிக்கு வர போக வர போக. தக்ஷா
அப்பப்ப பிக்னிக் வந்த மாதிரி வந்துகிட்டு இருக்கோம்.
ஆமாம், தக்ஷா வந்துட்டு பிறந்த நாள் முடிச்சுட்டு வரலான்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா இப்படி வந்து 2 பேரும் உட்காந்துருக்கோம். பார்க்கலாம் எப்படின்னு, திங்கக்கிழமை வீட்டுக்கு போக சொல்கிறாங்களா இல்லை வலி அதிகமாக வந்தால் டெலிவரி பார்க்குறாங்களா அப்படின்னு எதுவும் தெரியல. நாங்கள் அப்பப்போ உங்களுக்கு எப்படி சொல்கிறது அப்டேட் கொடுக்குறோம்.
அப்டேட்
நீங்களும் எங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு டிப்ஸ் சொல்லுங்கள்.
வலி சொல்லுங்க.
என்ன வழி சொல்லணும்?
வலி இருக்கு,
ம் சொல்லுமா. ம்
வலி வந்து இருக்கு. வந்து இன்க்ரீஸ் ஆகுறதுக்கு, குழந்தை வலி, குழந்தை பிறக்கிற வலி வர்றதுக்கு வந்து நீங்க வந்து ஏதாச்சும் சொல்லுங்க, அதை நாங்க செஞ்சு பார்ப்போம். ஹாஸ்பிட்டல்ல உட்காந்துட்டு எப்படி செய்வீங்கன்னுலாம் கேட்காதீங்க.
ம்
எங்களால முடிஞ்சது செய்வோம். செய்யற மாதிரி ஏதாச்சும் சின்ன சின்ன இது சொல்லுங்க. இந்த கசாயம் குடிப்பாங்க, கசாயம் எல்லாம் குடிப்பாங்களே, கசாயம் எது எதோ சொல்லுவாங்க, அதெல்லாம் சொல்லுங்க.
ஆமாம்,
ஏதாச்சும் எங்க அத்தை கிட்ட சொல்லி செஞ்சு. ஆனா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை, வலி மட்டும் இருக்கு.
எங்க அம்மாவும் என்னென்னமோ ட்ரை பண்ணுது.
அதே கொண்டு வந்து நடக்க விட்டுருக்க, எப்படி நடக்குதுன்னு பாருங்க. உள்ள கொஞ்ச நேரம் நடந்துச்சு, இப்போ கொஞ்ச நேரம் வெளியில் வந்து நடக்குது. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Okay friends.
Okay, அடுத்து ஒரு வீடியோல பார்க்கலாம்.